ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசை ஊஞ்சலில் ஆடும், ஆயிரம் ஆயிரம் காலம் இந்த ஞாபகம் பூமழை தூவும்.
வணக்கம் அஸ்லம் சார்.
வணக்கம் அஷ்ரப் ஜி, எல்லா ஆடியன்ஸ்க்கு நான் Mohammed Aslam, playback singer from India.
Okay, நீங்க முதல்ல வந்து ஒரு பாடகராக வர வேண்டும் என்று எந்த இசையமைப்பாளர் உங்களுக்கு முதல் சந்தர்ப்பம் வழங்கியிருந்தார்?
நான் ஃபர்ஸ்ட் ஹிந்தில பாடினேன்.
ஓகே.
ஒரு Anand Milind music director and hero Akshay Kumar அவருக்கு பாடினேன்.
ஆ,
நான் குமார் சானு சொல்லிட்டு ஒரு சிங்கர் இருக்காரு ஹிந்தில, அவர் ரெண்டு டுவெட் சாங் இருந்தது.
ஆமா ஆமா ஆமா.
அப்புறமா இது first my Tamil first film, RB Choudhary producer and director KS Ravikumar, அந்த மியூசிக் சிற்பி.
ம்.
ஆமா, அதுல நம்ம ஒரு பாட்டு பாடினேன்.
ஆமா,
நான் வரவுக்கார வரவுக்கார வரவுக்காரே, நீ கட்டிய சேலைக்கு கட்டும் தாலிக்கு உரிமைக்காரே.
இதுதான் உங்களுடைய தமிழ் சினிமாவில தமிழ் முதல் பாடல்.
ஃபர்ஸ்ட் இன்ட்ரடக்ஷன் பாட்டு.
ஆமா, அதை தொடர்ந்து AR. Rahman எப்படி உங்களை கண்டு கொண்டார்?
AR Rahman sir ஒரு 3 நாள் இந்த பாட்டு பாடல. நான் அதுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லிட்டு வர்றேன்.
ம்
நான் வரவுக்காரன் வரவுக்காரன் அது பாடிட்டேன்.
ம்.
அந்த பாட்டு ஹிட் ஆயிடுச்சு. அடுத்த படம் வந்துடுச்சு, பூவே உனக்காக. விக்ரமன் சார் அவர் டைரக்டரு, RB Choudhary super good films producer.
இயக்கத்தில். ஆமா. ம்
அவர் சொன்னாரு, ஒரு ஃபிலிம் பண்றேன் நான் பூவே உனக்காக, நீ கொஞ்சம் மீசையெல்லாம் வச்சுட்டு ஸ்கிரீன் டெஸ்ட் கொடுத்துட்டு வா சொன்னான்.
ம்.
நான் சொன்னேன், I am staying abroad.
ஆமா. ஆ.
அந்த டைம்ல நான் சவுதி அரேபியால அங்கே ஒர்க் பண்ணினேன் இருந்தேன். நான் வெக்கேஷன்ல வந்தா இந்தியாவுக்கு வந்ததுன்னா I will come and try some music directors, I go and approach அப்படி சொன்னேன்.
ம். ஆ. ம்
ஓகே ஓகே, நீ பாடாதே, நோ ப்ராப்ளம், ஒரு பாட்டு இருக்கு.
ம்.
அந்த பூவே உனக்காக ஒரு பாட்டு பாடிருக்கேன். ஆனந்தம் ஆனந்த பாடும் மனமாசை ஊஞ்சலில் ஆடும், ஆயிரம் ஆயிரம் காலம் இந்த ஞாபகம் பூமழை தூவும், காற்றினில் சாரல் போல பாடுவேன், பூக்களில் தென்றல் போல தேடுவேன், நீ வரும் பாதையில் கண்களால் தவம் இருப்பேன். இந்த பாட்டு.
ஓ, அதை தொடர்ந்து
அண்டு அது ஃபினிஷ் ஆயிட்டு அந்த ஃபிலிம் பூவே உனக்காக ஃபினிஷ் ஆயிடுச்சு.
ஓகே.
அப்புறமா அடுத்த ஃபிலிம் அதே விஜய் வச்சுட்டு லவ் டுடே பண்ணார் சார்.
ஏன் பெண்ணென்று பிறந்தாய்.
லவ் டுடே, ஏன் பெண் என்று பிறந்தாய், அது super duper hit.
ம்
And one of 100 சாங்ஸ்ல தமிழ் இண்டஸ்ட்ரியில இது ஒரு சாங், எந்த ஒரு இது ஏன் பெண் என்று ஒரு சாங் போட்டிருக்கா.
ம்
It is எனக்கு ரொம்ப பெரிய ஆனரு.
ம்
அந்த லிஸ்ட்ல என் பேர் கூட வந்திருக்கு சொல்லிட்டு. அண்ட்
ம்.
விஜய் ஆக்டர் விஜய்க்கு பிடிச்சது ரொம்ப வெரி டியர் டு ஹார்ட் இந்த பாட்டு.
Okay okay.
இந்த பாட்டு நீ சூடும் ஒரு பூ தந்தாள் என் ஆஸ்தி எல்லாம் கொடுப்பேன், உன் வாயால் என் பேர் சொன்னால் உன் காலடியில் கிடப்பேன், தூக்கத்தை தொலைத்தேனே துடிக்குது நெஞ்சம், தலை போன சேவல் போல் தவிக்குது அங்கம், இரண்டில் ஒன்று சொல்லிவிடு, இல்லை நீயே கொள்ளிடு, ஏன் பெண் என்று பிறந்தாய், ஏன் என் கண்ணில் விழுந்தாய். இந்த பாட்டு சார்.
இந்த பாடலை நீங்கள் பாடும்போது உங்களுக்கு எத்தனை வயது இருக்கும்?
எனக்கு வயசு இருக்கும் ஒரு 19 அந்த மாதிரி இருக்கும்.
இந்த பாடலை காதல் உணர்வோடு சேர்ந்து உங்கள் குரலில் பாடியிருக்கின்றீர்கள்.
<laughs> ஸோ இல்லை இல்லை, அந்த டைம்ல இல்லை.
நிஜமாகவே அந்த நேரம் உங்களுக்கு காதல் இருந்தாங்களா? ஓகே
<laughs>
ஓகே. அதுக்கு பிறகு அடுத்த பாடல்.
அடுத்த பாடல் இது. அப்புறமா என்ன பாட்டு அது? இதுல கூட ஒரு பாட்டு இருக்கு இந்த படம் சார், அது பூவே உனக்காக. ஓ நாடி பானி பூரி திருடா திருநாணி நகுமா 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 அந்த மாதிரி ஒரு பாட்டு இருக்கு.
ம்.
ஞாபகம் இல்லை அது. கம்மிங் டு AR Rahman introduction.
ஆமா.
அந்த டைம்ல நான் ஆஃபீஸ்ல இருப்பேன் நான். இவரு ஆர்பி சௌத்ரி, அதே ப்ரொடியூசரு, மிஸ்டர் ரோமியோ ஒரு ஃபிலிம் பண்ணாரு, பிரபுதேவா ஹீரோ.
ம்
அந்த டைம்ல நான் போனேன். அங்கே AR Rahman இருந்தாரு. ஆர்பி சௌத்ரி சொன்னாரு, நீ ஏதோ சிடி எடுத்து வந்துட்டு கொடுத்துரு. அந்த சிடி கொடுக்குற டைம்ல சார் நான் Mohammed Aslam. Oh you are okay, Gulf masala நிறைய ஜஸ்ட் கேட்டிருக்காரு என் பத்தி, அந்த மாதிரி தெரியுமா சொல்லிட்டு.
ம். நீங்களா? ம் ம் ம்.
Okay okay okay, I will listen to it சொல்லிட்டு மேனேஜர் கிட்ட கொடுத்துட்டாரு. ஆஃப்டர் ஒரு 2-3 months அப்புறமா ஒரு ஃபோன் வந்தது வீட்டில். நிறைய பேருக்கு ப்ராங்க் பண்ணுவார், AR Rahman பேசுகிறேன் ப்ளீஸ் கம் அந்த மாதிரி. அப்புறமா சிரிப்பா ஹா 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 எப்படி சொல்லிட்டு.
யாரு பிராங்க் பண்ணுவாங்க?
நான் என்ன நம்ம ஃப்ரெண்ட்ஸு நம்ம ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் சும்மா ஒரு கால் பண்ணிட்டு, நான் இளையராஜா ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறேன், ரஹ்மான் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறேன், நான் ரஹ்மான் பேசுகிறேன் அந்த மாதிரி.
ஆ, ஓகே ஓகே.
ஏன் நான் சொன்னேன் ப்ராங்க் நினச்சிட்டு சும்மா இருந்துட்டேன். தென் எனக்கு சவுதி அரேபியா ஒரு டைம் போனேன். அந்த AR Rahman அங்கே வந்து இருந்தார். அந்த டைம்ல நான் சொன்னேன், sir I Mohammed Aslam.
ம்
Oh we tried you oh many times இது இல்லை, but I couldn't get you அந்த மாதிரி சொன்னார். சார் எனக்கு தெரியாது சார், சம்படி ப்ராங்க் நினச்சிட்டேன், I think so. Okay take my number, whenever you come நீ கம் டு my office சொன்னார்.
ம்
நான் ஃபோன் பண்ணேன். சார் சொன்னார் come to my office evening 7 o'clock.
ம்
அந்த டைம்ல சல்மான் கான் ஐஸ்வர்யா ராய் ஒரு ஃபிலிம் இருந்தது, தில் நே ஜிசே அப்னா கஹா. அது அந்த பாட்டு தில் நே ஜிசே அப்னா கஹா பேகபர் वो है यहाँ जान पर ஜமீ ஆஸ்மான் அந்த மாதிரி ஒரு பாட்டு. அப்புறமா என்ன ஆயிடுச்சு, ஃபர்ஸ்ட் இன்ட்ரடக்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் பாட்டு பாடினேன் சாருக்கு.
ம் ம்
தென் அப்புறமா அதை செகண்ட் டைம் செகண்ட் பார்ட் பாடினேன், அது கூட ஹிந்தி.
ம்
ரங் தே பசந்தி, அப்னி தோ பாட்சாலா மஸ்தி கி பாட்சாலா, அப்னி தோ பாட்சாலா மஸ்தி கி பாட்சாலா லூஸ் கண்ட்ரோல் அந்த மாதிரி ஆமீர் கான் அவருக்கு பாடினேன் நான்.
ம்
பின்ன அது ஆயிட்டு ஜோதா அக்பர், ரித்திக் ரோஷன், அசீம் ஷான் ஷஹன்ஷா फरमारवा हमेशा हमेशा सलामत रहे, तेरा हो क्या बयां तू शाने हिंदुस्तान, हिंदुस्तान तेरी जान, तू शाने हिंदुस्तान मरहबा அந்த பாட்டு பாடினேன்.
ஆம்.
அந்த ரங்க பசந்திலே 3 பாட்டு இருந்தது எனக்கு ஹிந்தி வித் AR Rahman சாரோட டுவேட் இருந்தது.
ம் ம் ம்
கல்பலி ஹை கல்பலி கல்பலி ஹை கல்பலி அந்த பாட்டு பாடினேன். அண்டு அப்புறமா ஆஃப்டர் ஜோதா அக்பர் அது தமிழ்ல தேசம், அதுல ஒரு இந்த பாட்டு இருக்கு. நான் சாதனா சர்கம் தெரியுமா, அவரோட ஒரு டுவேட் இருந்தது. கேட்டேனா உன்னை கேட்டேனா என்னை காதல் செய் என்று கேட்டேனா, மாட்டேனா தர மாட்டேனா என நாரா இந்த பாட்டு.
ம்
அது அப்புறமா நான் லைனா சொல்லிட்டு வர்றேன் என்னென்ன பாட்டு சாங்ஸ் தான் சொல்றேன். நான் நான் ஹிட் சாங்ஸ் சொல்லல. அதே இதுல இது வந்தது, பொன்மகள் வந்தாள் பொருள் கோடி தந்தாள் பூமேடை வாசல் பொங்கும் தேனாக கண்மலர் கொஞ்சம் கனிவோடு என்னை ஆளாக்கினாள் அன்பிலே பொன்மகள் வந்தாள், அந்த பாட்டு.
ம். இந்த பாடலை 3 பாடல்கள் பாடியிருக்கிறார்கள். Mohamed Aslam, TM Soundararajan, Yesudas.
Yesudas எனக்கு தெரியும்.
தெரியுமா?
யேசுதாஸ் சொன்னார், எனக்கு சொன்னாரு.
ஆ,
இதே பாட்டு நான் பாடியிருக்கேன் அந்த டைம்ல. இந்த மாதிரி ஹிட் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் நம்ம TM Soundararajan சார்து Super duper hit.
ஆமா. ம்.
என் பாட்டு கூட சூப்பர் சூப்பர் டூப்பர் ஹிட்.
ஆமா ஆமா ஆமா.
எனக்கு பெஸ்ட் playback singer award கிடைச்சிருச்சு.
அந்த பாட்டுக்காக.
மலேசியா வாசுதேவன் சார் எனக்கு கொடுத்தாரு அந்த அவார்டு. And Vijay awards. So அந்த அப்புறமா இன்னும் ஒரு சாங் என்ன, சில்லுன்னு ஒரு காதல், சில்லுன்னு ஒரு காதல் சொல்லிட்டு வர இதுல
ம்
அந்த பாட்டு அதுல டுவெட் மாதிரி அது.
ம்.
யாரது உன் பூர்வம் எது என்ன தீ இது புகை மூழி கொன்றது தரராரா. அண்ட் அப்புறமா after this song AR Rahman song அவரது பாட்டு வரலாறு சொல்லிட்டு வந்தது.
ஆமா, அஜித் குமார்.
அஜித் குமார் சார்து அது. அதுல இன்ட்ரோடக்ஷன் ஆஃப் அஜித் குமார். ஓ இளமை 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 விடுகதை பெண்களே விடை. அப்புறமா but again coming to Yuvan Shankar Raja.
ம்
Yuvan Shankar Raja அவருக்கு ஒரு பாட்டு பாடினேன். கோடான கோடி தரத்தின் தரராரி குஷியாகும் மாடி அது இது போல் வரும் மாடி வையாரி சிங்காரி கொடியேத்தி அரை ரூட்ட கொஞ்சம் மாட்டு.
ம் ம் ம்.
இந்த ஒரு பாட்டு super duper hit song. And ஏகன் சொல்லிட்டு ஒரு ஃபிலிம் வந்தது. ஆமா, அதுல ஒரு பாட்டு பாடியிருக்கேன் நான், நரேஷ் ஐயர். 1 2 3 4 இந்த மாதிரி பாட்டெல்லாம் என் வாய்ஸ் ரஹ்மான் சாருக்கு ரொம்ப பிடிக்கும். Your voice is நல்லா இருக்கு, வாய்ஸ் நல்லா இருக்கு, உச்சரிப்பு நல்லா இருக்கு. இந்த பாட்டுல சொன்னார், நான் பாடினேன் இப்போ ரொம்ப என்கரேஜிங்கா பேசுவார்.